வணக்கம் நேயர்களே. ரியல் எஸ்டேட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் கிளீன் அப் பண்ண வேண்டிய டைம் இது. கிளீன் it up அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. ரியல் எஸ்டேட்ல இது ஒரு பபுள், ஒரு பபுள் வெடிக்க போகுது அப்படின்ற ஒரு வார்னிங் சைனா இதை பார்க்கலாமா அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி எழுந்திருக்கு. ஆனந்த் சார்ட்ட அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ரியல் எஸ்டேட் செக்டார்ல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. It is time to clean up. இது ஒரு பபுள் மாதிரி ஆகி கடைசியில வெடிச்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் இந்த ஒரு விஷயத்த கேட்கும் போது வருது சார்.
அது பபுள் ஆயிடுச்சுங்கிறதுனால தானே அவன் சொல்கிறான். எப்போ போலீஸுக்கு போய் எப்போ கோர்ட்டுக்கு போகும்?
ஆ.
திருடன் திருடி ஓடி போன அப்புறம் தான் வரும்.
அதுக்கு முன்னாடியே சுப்ரீம் கோர்ட் உஷார்படுத்துறாங்க.
அது அங்கே போய் என்சிஎல்டிக்கு போயிடுச்சு. நீ ஜட்ஜ்மெண்ட் ஒழுங்காக படிக்கல.
ம்.
நான் நேஷ்னல் கம்பெனி லா ட்ரைபி என்சிஎல்டின்னு ஒன்று இருக்குது.
ம்.
சில பில்டர் மேலே இருக்க பேங்க்ரப்சி ப்ரொடெக்ஷன் மூலமாக வந்தது.
ம்.
ஸோ நான் பேங்க்ரப்ட்டுன்னு சொல்லி நீ என்சிஎல்டி போய் என்சிஎல்டி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அது அகேன்ஸ்டாக சுப்ரீம் கோர்ட் போயிருக்கு.
ம்.
ஸோ இது வந்து பேசிக்லி யார் ஜென்யூன் பையர், யார் வந்து ஸ்பெக்குலேட்டர் அப்படிங்கிற ஒரு ஜ யார் எப்படி கண்டுபிடிக்குது? ஜென்யூன் பையருக்கு பணத்தை திரும்பி கொடுங்க, ஸ்பெக்குலேட்டருக்கு பணத்தை திரும்பி கொடுக்காதீங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
ம். வீடு வாங்குறது எல்லாரும் வீடு தானே சார் வாங்குறோம். அதுல என்ன ஸ்பெகுலேஷன்?
அதான் நான் சொல்கிறேனே, உங்களுக்கு வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுது இண்டஸ்ட்ரியே உங்களுக்கெல்லாம் தெரியல.
ம். ம்.
டிஎல்எஃப் மட்டும் விட்டுருங்க, ஏன்னா அவன் கடன் அடைச்சிட்டான்.
ம். ம்.
அவன் லேண்ட் பேங்க்கை ரொம்ப சீப்பாக முன்னாடியே வாங்கினதுனால கடன் அடைச்சிட்டான். ஆனால் டிஎல்எஃபோட ஷேர் ஹோல்டிங்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்
பீக் வந்து அப்ப டூ தௌசண்ட் எயிட்ல பீக் அடிச்சது தான் சார். அதுக்கப்புறம்
ஐபிஓ ப்ரைஸில் நூறுரூவா இரநூறுவா எக்ஸ்ட்ரா இருந்தால் பெருசு.
அந்த அந்த ரேஞ்சு தான் இருக்கு.
ஸோ அப்படின்னா பதினேழு வருஷமாக ரியல் எஸ்டேட் எங்கேயுமே போகல.
ம்.
இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்பெனி நடத்திட்டு இருக்கிற ஒரு கம்பெனியோட கதி இது.
ம். ம்.
இது சக்ஸஸ்ஃபுல் கம்பெனியோட கதி. யூனிடெக்கு, பார்ஸ்வநாத் பில்டர்ஸு, இது மாதிரி கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா அவன் காணாமல் போயிட்டான்.
ஆமா சார். யூனிடெக்லாம் வந்து இங்க ஏழு ரூபா.
ரைட்டாக? இதெல்லாம் காணாமல் போன கம்பெனி. ஐநூறுரூவா இருந்த கம்பெனி இன்றைக்கி ஏழு ரூபாயில் இருக்குது. யூனிடெக் ஒரு காலத்தில் நிஃப்டியில் இருந்த கம்பெனி.
ம். ம்.
சரியாமே என்னால் பல கம்பெனி சொல்ல முடியும். ரியல் எஸ்டேட்டில் நார்மலாக என்னென்னா, ஒரு கம்பெனி கொடி கட்டி பதினஞ்சு வருஷம் பறக்கும், அதுக்கப்புறம் அது காணாமல் போயிடும். நீங்கள் மெட்ராஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஒரு நாலஞ்சு பெரிய கம்பெனி இருக்கும்.
அங்க தான் சார் சந்தேகமே. ம்.
அப்புறம் அது மெதுவாக காணாமல் போயிடும். அதை பற்றி உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ரியல் எஸ்டேட் வந்து ஒரு தனி type of business.
ம்.
First transparent price டிஸ்கவரியே கிடையாது.
ம்.
ஸோ கிராஷ் ஆகிடுச்சுங்கிறது காமன் மேனுக்கு பேப்பரில் தெரியவே தெரியாது. ஏன்னா ப்ரைஸ் வந்தால் தானே இன்றைக்கி மாம்பழம் நீங்கள் எல்லாம் இந்த விலைக்கு விற்குது, இப்போ ஷேர் வந்து விற்குதுன்னு தெரிகிற மாதிரி எந்தெந்த ஷேரு எந்தெந்த வீட்டு விலை எங்கெங்கே விற்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது.
ம்.
இப்போ எனக்கு ஏற்றாப்புலேயே ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க இங்கே, இந்த ரோடு எண்டில் ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ரெண்டும் ரெ மூணு வருஷமாக நீ வந்துட்டுருக்கிற போயிட்டுருக்க, இது வரைக்கும் ஒரு வீடு கூட விற்கலை,
மூன்றரை கோடி ரூபா சொல்றாங்க.
ஒரு வீடு கூட விற்கலை.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? மூன்றரை கோடி கொடுத்து எவனும் இங்கே வீடு வாங்க ரெடியாக இல்லைங்கிறது தான் அர்த்தம்.
ரெடி இல்லை.
இங்கே ஒரு அஞ்சு வீடாவது இருக்கும், இந்த இதில் நாலு மாடியில் ஒரு ஆ எட்டு வீடாவது இருக்கும்.
ம். ம்.
அந்த ரோடு எண்டில் வந்து ஒரு இருபது ஒரு பத்து வீடாவது இரு எட்டு பத்து வீடாவது இருக்கும்.
ம்.
இந்த ரோடில் ப்ரைம் ஏரியா மெட்ராஸில் பதினெட்டு வீடு, ஒரு வீடு கூட விற்கலைங்கிறது உங்களுக்கே தெரியும், கண்ணுக்கு நேராக பார்க்குறீங்க.
ம்.
அதுக்கப்புறம் நான் வீடு வாங்கலாமான்னு என்கிட்ட வருவீங்க, ரைட்டா?
ம்.
விற்கலைங்கிறது உண்மை, உனக்கு முன்னாடி தான், உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற ஏரியா தான் இது.
ஆமாம். ம். ம்.
அண்ட் இது ப்ராமினெண்ட்டான ஏரியா, அரைகுறையான ஏரியா கிடையாது.
ம். Heart of the city.
Heart of the city. Academy, music academy எங்கள் இதுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டரு, ஏடிஎம்கே ஆஃபீஸு ஐநூறு மீட்டரு, காங்கிரஸ் ஆஃபீஸ் ரெண்டு கிலோமீட்டரு, டிஎம்கே ஆஃபீஸு ரெண்டு கிலோமீட்டரு, ஆர்பிஐயோட ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் ரெண்டு கிலோமீட்டரு, ரயில்வே ஸ்டேஷன் மூணு கிலோமீட்டரு, ஏர்போர்ட்டே நீ வந்து ஏழு எட்டு கிலோமீட்டர் தான்.
ம். ம்.
பாரிஸ் கார்னர் நாலு கிலோமீட்டர் இருக்கும். இதுதான் சர்க்கம்ஃபரன்ஸு.
ம்.
காந்தி சிலை ரெண்டு கிலோமீட்டரில் இருக்கும். மெரினா காந்தி சிலை ரெண்டு கிலோமீட்டரில் இருக்கும். இங்கே இதுதான் நிலமை. ஆனால் நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட்டு விலவே விலை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ரியல் எஸ்டேட்டில் என்ன ப்ராப்ளம்னா, ஒரு அளவுக்கு மேலே இவங்க கட்டிகிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அப்போ ஒரு அளவுக்கு மேலே இவங்க கட்டுறச்ச என்ன ஆகும்னா, இவங்க வந்து லிவரேஜ் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ the இன்வ the real estate கம்பெனியை லிவரேஜ் பண்ணும். அதுக்கப்புறமா வந்து வாங்குறவனும் லிவரேஜில் வாங்குவான்.
லிவரேஜ்னா கடன்.
கடன், லிவரேஜ்னால் கடன்.
ம். ம்.
ஸோ பில்டரும் கடன், வாங்குறவனும் கடன்.
ம்.
இந்த பில்டராக இருக்கிறவன் ரெண்டு விதமான கடன் வாங்குவான்.
ம்.
ஒன்று பேங்க்லேருந்து கடன் வாங்குவான், அந்த பேங்க்கோடைய ப்ரைவேட் ஃபைனான்ஸ்லேயும் கடன் வாங்குவான்.
ஓகே. ம்.
இது வட்டி, டைரக்ட் வட்டி கடன், ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டு கடன் கொடுக்கறது.
ம்.
இன்னொரு டைப் ஆஃப் கடன் இருக்குது, அது உங்களுக்கு கேள்வியப்பட்டிருக்க மாட்டீங்க. இது பேர் ஸ்பெக்குலேட்டர் கடன்.
ஓகே. சுப்ரீம் கோர்ட் சொல்லக்கூடியது அந்த ஸ்பெகுலேஷன் தான் முக்கியமான பாயிண்டா சொல்றாங்க.
இந்த ஸ்பெக்குலேட்டர் வந்து ஆக்சுவலாக கடன் கொடுக்குறவன்.
ஓகே.
ஆனால் அவனை வந்து நீங்கள் பையர் அப்படின்னு கணக்கு காட்டுவீங்க. இப்போ நான் ஃப்ளாட் ஒரு ஐம்பது ஃப்ளாட் கட்டுறேன்னு வைங்க, நான் எனக்கு நாலு ஸ்பெக்குலேட்டர் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ரைட்டா?
ஓகே. ம். ம். ம்.
இப்போ அந்த ஐம்பது ஃப்ளாட்டை நான் வந்து ஐம்பது கோடிக்கு விற்கணும்.
ஓகே.
இப்போ இருபத்தஞ்சி ஃப்ளாட்டு இருபத்தஞ்சி கோடி.
ம்.
நான் என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு டேயே நான் இருபத்தி மூணு கோடின்னு சொல்லி இந்த பசங்களுக்கு ஐம்பது ஃப்ளாட்டுக்கு பாதி பணம் வாங்கிடுவேன்.
இருபத்தஞ்சு கோடிக்கு பதிலா இருபத்தி மூணு கோடி.
இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்து நான் எனக்கு எவ்வளோ டெஸ்பரேட்டாக இருக்கும்னு அவ்வளோ தூரம் விலையை குறைச்சி ஒரு பன்னெண்டு கோடியை வாங்கிடுவேன்.
ம் ம் ஓகே. ம்
நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு மற்ற ஃப்ளாட்டெல்லாம் விற்று பில்டிங்கை முடிச்சிடுவேன்.
ஓகே. ம்
கடைசியாக இவங்களுக்கு விற்று கொடுத்துருவேன்.
எய்தர் பணம், மோஸ்ட்லி அவங்க பணம் தான் திரும்பி கேட்க போறாங்க.
பணம் தான் கேட்பான். அக்ரிமெண்ட் டு சேல் போட்டு ப்ராப்பர்ட்டியை பிளாக் பண்ணி வச்சிருப்பான்.
ஓகே. வீடு இவங்க பேர்ல இருக்கிற மாதிரி இருக்கும்.
Agreement to sale போட்டு, agreement to buy, no buying.
Agreement to sale. Okay okay. Ah by. ம் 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 ம்
இது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் மாதிரி.
ம்
you agree to by, அதான் ஃபியூச்சர்ஸ்.
அது விற்கலைன்னா
விற்கலைன்னா இல்லை, நீ வாங்கிக்கிறேன்னு அக்ரிமெண்ட்.
ஓகே. ம் ம் ம்
இவன்கிட்ட காசு கிடையாது, இவன்கிட்ட பன்னெண்டு கோடி தான் இருக்குது. பன்னெண்டு கோடி போட்டு இவன் மூணு ஃப்ளாட் வாங்கியிருந்தா வேறு விஷயம்.
ஆமாம்.
பன்னெண்டு கோடியை போட்டு இவன் ரெண்டு ஃப்ளாட்டோ மூணு ஃப்ளாட்டோ வாங்கினா வேறு விஷயம். இவன் பன்னெண்டு கோடியை போட்டு பத்து அவன் இருபத்தஞ்சி ஃப்ளாட் புக் பண்ணியிருப்பான்.
ம்
இவன் ஆக்சுவலாக பன்னெண்டு கோடி போட்டு பன்னெண்டு ஃப்ளாட் வாங்கினா ப்ராப்ளமே கிடையாது. இவன் பன்னெண்டு கோடி போட்டு இருபத்தஞ்சி ஃப்ளாட்டுக்கு கணக்கு போட்டு வச்சுருப்பான், ஒரு மூணு கோடி ப்ராஃபிட் வரும்னு.
ம்
ஸோ இப்போ பில்டர்கிட்ட இருக்கிற கொஞ்சம் காசை வச்சு லேண்டை வாங்கி இவன் காசை வச்சு வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிருவான்.
வீட்டை கட்டி ம்
ஸோ பில்டர் பத்து ரூபா போட்டிருப்பான், பத்து கோடி, இவன்ட்டேருந்து பன்னெண்டு கோடி போட்டு இருபத்தி ரெண்டு கோடி வாங்கியிருப்பான்.
ம்
இது மாதிரி பல ப்ராஜெக்ட் போயின்னு இருக்கும். பேங்க்லேருந்தும் பத்து கோடி வாங்கி ரொட்டேஷனில் இருக்கும். இந்த பணம் எடுத்து அங்கே போட்டு, அங்கே பணம் எடுத்து இங்கே போட்டிருப்பாங்க.
ம்
அதனால தான் ரேரா வந்தது. ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு தனியாக இருக்கும்.
ம்
ஸோ இப்போ ரேராவில் என்ன ஆகும்னா, இந்த இரு ப இருபத்தஞ்சி ஃப்ளாட்டை நீ விற்க முடியாது, அடுத்த இருபத்தஞ்சி ஃப்ளாட்டை தான் நீ விற்கணும்.
ஆ இல்லை சார், இது புரியல. முதல் இருபத்தஞ்சு ஃப்ளாட்டை நான் விற்க முடியாதா?
என் இருபத்தஞ்சி ஃப்ளாட்டை தான் நீ இப்போ அக்ரிமெண்ட்டு செல் போட்டல, ரேராவில் தெரிஞ்சிடும் இல்லையா?
ஆமாம். Okay, fine fine. Okay ஓகே.
The other இருபத்தஞ்சு தான் விற்கணும்.
ஆ அதாவது ஸ்பெகுலேட்டர் கொடுத்த பணத்துக்கு நான் அந்த இருபத்தஞ்சை வந்து அக்ரிமெண்ட் டு சேல் போட்டு வச்சிருக்கேன்.
நீ அதை விற்க முடியாது,
அந்த இருபத்தஞ்சை விட்டுட்டு மிச்சம் இருக்கிறத தான் பண்ண முடியும். ஓகே.
பண்ணணும்.
ம் ம்
கரெக்டாக? அந்த மற்ற வர இருபத்தஞ்சில் வர பணத்தில் I should complete the project.
ம்
இப்போ என்ன ஆகும்னா, அந்த அவன் எப்படி கனெக்ட் பண்ணுவான்னா, இருபது விற்றா தான் ப்ராஜெக்டே கம்ப்ளீட் ஆகும். இந்த அஞ்சு ஃப்ளாட் அவனோட லாபம்.
ம்
அடுத்தது இந்த பில்டர் ஸ்பெக்குலேட்டர் வந்து விற்று கொடுக்கணும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மார்க்கெட் ஓவர் ஹீட் ஆகி இருபத்தஞ்சு பில்டர் வரத்துக்கு பதிலாக பத்து பில்டர் தான் வந்திருப்பான். இவன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருப்பான்.
ம்
அந்த பதினஞ்சு ஃப்ளாட்டே விற்காது. ஸோ பாதியில் வேலை நின்று போயிடும்.
நிறைய அப்படி நின்று போனது தான் பார்க்க முடியுது சார்.
டெல்லியில் நின்று போயிடுச்சு.
ஓகே.
இங்கேயும் நீங்கள் ஈசிஆரில் போனேன், ஓஎம்ஆரில் போனால் நிறைய ஹாஃப் எம்டி ஃப்ளாட்லாம் இருக்கும்.
ம் ம்
ஸோ அது என்ன ஆகிடும்னா, ஸ்பெக்குலேட்டரும் காசு போட முடியாது. இன்னும் பில்டர் பத்து பில்டர் தான் வாங்கி வேலை நின்று போகிறதுனால இன்னும் மீதி இருக்கிற இருபது அன்ஃப்ளாட் சோல்டு அப்படியே இருக்கும்.
ம்
இது பத்து வருஷம். நீங்கள் நார்த் இந்தியாவில் போனீங்கன்னா, வீடியோ தேடினீங்கன்னா யூடியூப்பில் இருபது ஃப்ளாட்டு இது மாதிரி இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் நின்றுட்டு இருக்கிற கேஸெல்லாம் இருக்குது.
ம்
அது மாதிரி ரெண்டு மூணு கேஸ் போய் என்சிஎல்டியில் ஆர்டர் வாங்கி வாங்கினது தான் இந்த கேஸு.
ம்.
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து ப- பண ப்ரொமோட்டர் இவன் பணத்தை விட்டுடு, இவன் பணம் போண்டி.
ம். அதாவது அந்த வீட்டை வாங்க பணம்.
இந்த ஸ்பெக்குலேட்டரோட லாஸு லாஸு.
ஓகே, அவன் ஸ்டாக் ஹோல்டிங் மாதிரி.
அவன் ஃபியூச்சர்ஸில் காசு விட்ட மாதிரி.
ஓகே, அந்த மாதிரி. ம்.
இந்த ஜெனுவன் பில்டருக்கு கட்டி முடிச்சு விற்று கொடுத்துருங்கிறான்.
ஓகே.
அதான் சுப்ரீம் கோர்ட் சொல்கிறான்.
ம் ம் ம்.
ஆனால் நீ இவன் ஸ்பெக்குலேட்டரும் வந்து லீகலி வந்து ஒரு பையர் தானே.
ம்.
அவன் பன்னெண்டு கோடி கொடுத்தானா you can finish the project.
boat ம்.
So அவனும் விடமாட்டான். அது மாதிரி தொங்கிடும் ப்ராஜெக்ட்.
Correct sir. Okay.
So எனக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் முடித்து அடுத்த ப்ராஜெக்ட் போகணுன்னா ஒரு ப்ராஜெக்ட் முடிக்கிறதுக்கு எனக்கு ரெண்டு வருஷம் ஆகும்.
ம்.
ஸோ நான் பத்து வருஷத்தில் அஞ்சு ப்ராஜெக்ட் தான் பண்ண முடியும். அப்போ நான் எப்படி க்ரோ ஆக முடியும்? ஸோ ஒரே சமயத்தில் நான் பத்து ப்ராஜெக்ட் எடுப்பேன்.
ஆ ஓகே. ஆ அதுக்கான கேபிட்டல் வேணும்.
அங்கே தான் மாட்டிப்பேன்.
அதுக்கு உடனே ஸ்பெகுலேட்டர் உள்ள வருவாங்க.
உன்கிட்ட கேபிட்டலே கிடையாது. ஸ்பெக்குலேட்டர் என் கேபிட்டல் பத்து பர்சன்ட்டு, ஸ்பெக்குலேட்டர் கேபிட்டல் பத்து பர்சன்ட்டு, பேங்க் ஐம்பது பர்சன்ட்டு, மீதி தேர்ட்டி பர்சன்ட் வந்து இந்த இவனோட பணம், இந்த ஜென்யூன் பில்டரோட பணம்.
ம். ம். பில்டர்ஸோடது. ம்.
ஸோ இந்த கேஷ் ஃப்ளோ ஸ்டக் ஆகிடுச்சுன்னா எல்லாமே ஸ்டக் ஆகி பேங்க் தான் ஃபஸ்ட்டு ரைட்டு.
ஆ.
ஏன்னா பேங்க் வந்து ப்ராப்பர்ட்டியை வாங்கின்னு தான் கொடுத்துருப்பான். அவன் தான் கேஸ் போட்டு இது மாதிரி தகராறு நடந்துகிட்ருக்கு. நார்த் இந்தியா ஃபுல்லாக இது நடக்குது. இதனால தான் குவாலிட்டி ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்ளம் ஆகி ஜெயினை ஒரு ஃப்ளாட்டை இடித்து திரும்பி கட்டுன்ட்டான்.
ம் ம்.
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா ஜெயின் பில்டர் கொடி கட்டி பிறந்துட்டு இருந்தான். இப்போ ஜெயின் பில்டர் பல இடத்துல மாட்டிக்கிட்டு சுதி இல்லாமல் இருக்கிறார்.
ம்.
ப்ராக்டிக்கலி காலி.
ம்.
He may be limping around, but is gone. இதே மாதிரி அக்ஷயான்னு ஒரு பில்டர் ரொம்ப கட்டப்பட்டார்.
ம்.
அக்ஷயா ஹோம்ஸுங்கிறவர் is still there, but ரொம்ப கட்டப்பட்டார்.
ம்.
அது மாதிரி நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மெட்ராஸோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, பத்து வருஷத்துக்கு ஒரு பில்டர் வந்துக்கிட்டே இருப்பான்.
ம்.
Very few builders have lasted thirty forty years. அவன் இருப்பான். அவன் எப்படி இருப்பான்னா, ஒரு பத்து வருஷம் ப்ராஜெக்டே பண்ணாமல் இருப்பான்.
ம். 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 ஒரு மைனரா அங்கங்க அங்கங்க சின்ன சின்னதா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு.
திரும்ப பண்ணுவான், இல்லாட்டா காணாமல் போயிடுவான். பெரிய பெரிய பில்டர்லாம் நீங்கள் காணாமல் போயிடுவான்.
ஓகே சார், இப்போ நீங்க சொல்லிட்டு இருக்கிறத பார்க்கும்போது இந்த ஹவுசிங் பபுள் அப்படிங்கிறது இப்ப நார்த் இந்தியால பஸ்ட் ஆயிடுச்சு. நீ அடுத்தடுத்து அடுத்தடுத்து
இங்கே பஸ்ட் ஆயிடுச்சு. நீ உனக்கு தெரியாது, அவ்வளோதான்.
ம்.
இங்கே ப்ரீமியர் ஹவுசிங்னு ஒரு கம்பெனி இருந்தது.
ம்.
அது ஒரு பப்ளிக் லிஸ்டட் company.
ம். ம். Listed Company. ம்.
அது போண்டி ஆயிடுச்சு. அலாக்ரிட்டின்னு ஒரு கம்பெனி, அதுவும் லிஸ்டட் கம்பெனி, அதுவும் போண்டி ஆயிடுச்சு. சதர்ன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது, அதுவும் போண்டி ஆயிடுச்சு. உங்களுக்கு எவ்வளோ வேணும்? நான் லிஸ்ட்டு பேர் சொல்கிறேன். மெட்ராஸில் போண்டி ஆன கம்பெனியை ஒரு நூறு கம்பெனிக்கு மேலே எனக்கு தெரியும். எவ்ரி டென் இயர் சைக்கிளில் கம்ப்ளீட்டாக போண்டியானது ஒரு லிஸ்ட்டு, கட்டி எப்போட பெருமூச்சு விட்டு லாஸ் ஆகி வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறது ஒரு லிஸ்ட்டு, பெருசாக பேர் அடிபடாமல் பிஸ்னஸில் இருக்கேன்னு சொல்லி கட்டாமல் இருக்கிறவங்க சில பேர்.
ம். ம்.
வெரி ஃபியூ பீப்புள் ஐம்பது வருஷம் கண்டினியூஸாக கட்டிகிட்டே இருக்காங்க.
Okay sir. Right. So இந்த வீடு வாங்கலாமா அப்படின்னு கே ம்.
இதில் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அசோக் லேலண்ட்லாம் வீடு கட்டி நிறுத்தியிருக்காங்க.
ம்.
ம்.
ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்போது அசோக் லேலண்ட் ஒரு இந்த கம்பெனி, வெஹிக்கிள் கம்பெனி, அவன் கட்டினான்.
ம். ஆமா, அசோக் லேலண்ட் வெஹிக்கிள் கம்பெனி. ம். ரியல் எஸ்டேட்குள்ள.
இதெல்லாம் ரியல் எஸ்டேட்டில். ஸ்ரீராம் வந்து சிட் கம்பெனி, அவங்க இது பண்ணாங்க.
ம். ஆமா, ரியல்டர்ஸ். ஆமா.
இந்த க்ரீடுங்கிறது யாரையும் விடாது. இதில் சர்வைவ் ஆவாங்கன்னு நினைக்கிறது மஹேந்திராவுக்கு ஒரு ரீட், மஹேந்திரா லைஃப் ஸ்பேசஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, அது சர்வைவ் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
ஏன்னா கார்ப்பரேட் சப்போர்ட் இருக்குது. காட்ரேஜ் சர்வைவ் ஆகிடுவாங்க. ஏன்னா காட்ரேஜ்கிட்ட பாம்பேலேயே ஒரு ஆறு ஏழாயிரம் ஏக்கர் நிலம் இருக்குது.
ம், ம், ம்.
இங்கே அம்பத்தூரில் ஒரு ஐம்பது ஏக்கர் நிலம் இருக்குது அவங்கள்ட்ட.
ம்.
இவன் தான் சர்வைவ் ஆகிடுவான், டாட்டா சர்வைவ் ஆகிடுவான். பட் மற்றவன் எல்லாருமே ரொம்ப கஷ்டம்.
Okay sir. So வீடு வாங்கலாமா அப்படின்றது எல்லாருக்குமான ஒரு கேள்வியா தொடர்ந்து இன்னைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இது என்னோட பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.